Hello friends, welcome to Zoology Talks. இன்றைக்கி அனிமல் ஃபேக்ட்ஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பென்குயின்ஸ் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அனிமல் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னது பென்குயின்ஸ் அனிமலா அப்படின்னு கேட்குறது எனக்கு கேட்குது. ஆமாம், பேர்ட்ஸும் அனிமல் கிங்டமில் ஒரு பகுதி தான். மறுபடியும் பென்குயின் பேர்ட்ஸா அப்படின்னு ஒரு குரூப் கேட்குறது மறுபடியும் எனக்கு புரியுது. பென்குயின்ஸ் மேமல், அதாவது பாலூட்டிகள் அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது பாலூட்டிகள் கிடையாது. நீரில் வாழக்கூடிய பறக்கும் தன்மை இழந்த ஒரு வகையான பறவை இனம் தான் பென்குயின்ஸ். இந்த பென்குயின்ஸ் ஸ்பினிசிடே அப்படிங்கிற ஃபேமிலியை சார்ந்தது. கருப்பு மற்றும் வெள்ளை நிற காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த அழகான பறவைகள் தென் துருவ பகுதிகளில் பரவலாக காணப்படுதுன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் எல்லா பென்குயின்ஸும் வெறும் அண்டார்டிகாவோட மட்டும் இருந்துடுறதில்ல. ஒரு ஒரு பென்குயினும் வேறு வேறு இடங்கள்ல தனக்கு ஏற்ற சூழலில் தன்னை தகவமைச்சு அங்கே வாழ்கிறதா சொல்கிறாங்க. இந்த பென்குயின்ஸில் கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து பதினெட்டு வகையான ஸ்பீஷிஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆப்பிரிக்க பென்குயின்ஸும் கேலபாகஸ் பென்குயின்ஸும் ஈக்குவேட்டர் பகுதிகளில் வசிக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆப்பிரிக்க பென்குயின்களும் கேலபாகஸ் பென்குயின்களும் என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ் லிஸ்ட்டில் இருக்குது. அதாவது அழியும் தருவாயில் இந்த ஸ்பீஷிஸ் இருக்குது. அதனால இவைகள் அதிகமாக கவனத்தில் எடுத்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ஸ்பீஷிஸ் ஆஃப் பென்குயினாக சொல்கிறாங்க. ஸோ நம்ம டைனி ப்ளூ பென்குயின்லேருந்து கிங் எம்பரர் பென்குயின் வரையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த அந்த ஸ்பீஷிஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பென்குயின் ஸ்பீஷிஸோட சைஸும் வெயிட்டும் ஹைட்டும் மாறுபடுது. பதினஞ்சு இன்ச்சஸில் தொடங்கி மூன்று அடி வரைக்கும் பென்குயின்களோட உயரம் ஒரு ஒரு ஸ்பீஷிஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டு இருக்குது. அதே போல் இந்த பென்குயின்களோட வெயிட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு கிலோ ஆர் நூற்றி இருபது கிலோ வரைக்கும் அந்தந்த ஸ்பீஷிஸ்க்கு ஏற்ற மாதிரி அதோட உடல் எடை மாறுபடுது. இந்த பென்குயின்கள் பதினஞ்சுலேருந்து இருபது வருடங்கள் உயிர் வாழக்கூடியது. இதை தாண்டி கூட சில வகையான பென்குயின்கள் இண்டிவிஜுவலாக உயிர் வாழும்
அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியும் இவை கருப்பு மற்றும் வெள்ளை.
இருக்கக்கூடிய பறவைகள் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த இதோட தோற்றம் எல்லாத்தையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தோற்றமாக இருக்குது. ஸோ இதுக்கு அந்த ஒரு வயிற்று பகுதியாக இருக்கட்டும், அந்த ஃப்ளிப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெக்கை மாதிரி இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கட்டும், அதை வச்சுட்டு அது நடந்து வர்றது நம்ம எல்லாரையும் கவரக்கூடிய வண்ணத்தில் தான் அது இருக்குது. ஸோ இந்த பெண்குயின்களால் பறக்க முடியாது. அதனால் அந்த பறக்கிறதுக்கு பதிலாக அந்த இடத்துல இருக்க அந்த ஸ்ட்ரக்சருக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ளிப்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்ளிப்பர்ஸோட வேலை என்ன அப்படின்னா, தண்ணியில் நீந்துறதுக்கும் தரையில் வந்து நடக்கும்போது தன்னை நேராக வச்சுக்கிறதுக்கும் இந்த ஃப்ளிப்பர்ஸ் அப்படிங்கிற ரெக்கை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பகுதி அதுக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பென்குயின்களோட உடல் முழுவதும் ரொம்ப நெருக்கமாக அரேஞ்ச் ஆன ஃபெதர்ஸ் ஆர் இறகுகள் இருக்குது. இது எதுக்காக அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், தென்துருவ பகுதி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பனியால் சூழப்பட்ட பகுதி அப்படிங்கிறதுனால உடலை விட்டு வெப்பம் வெளியேறிடாமல் இருக்கிறதுக்காக அந்த ஃபெதர்ஸ், அந்த டைட்டாக அரேஞ்ச் ஆன ஃபெதர்ஸ் வந்து இந்த பென்குயின்களுக்கு ரொம்பவே உதவி புரியுது. அது மூலமாக குளிர்லேருந்து உடல்லேருந்து வெப்பம் வெளியேறாமல் இருக்கிறதுக்கு இந்த இறகுகள் அந்த பென்குயின்களுக்கு உதவுது. அதே போல் இந்த ஃப்ளிப்பர்ஸ் பற்றி சொல்லும்போது நடக்கிறதுக்கு மட்டும் இல்லை, தன்னோட அந்த வயித்தை வச்சுட்டு அந்த பனி பாறைகள்லையும் பனி வெளிகள்லையும் சறுக்கிட்டு போவையில் அதை வச்சு உந்தி உந்தி போகிறத நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஸோ அதுக்காகவும் இந்த ஃப்ளிப்பர்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ஸ்விம்மிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இது பயங்கரமான ஒரு ஸ்விம்மிங் எக்ஸ்பர்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். பதினஞ்சு மைல் வேகத்தில் கூட சில பெண்குயின்களால் நீந்தி போக முடியுமா, அவ்வளோ வேகமாக போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ரொம்ப ஆழமாக அதால் வந்து உள்ளார வந்து போய் உள் மூச்சை வந்து அடக்கி அதால் தண்ணிக்குள்ளே இருக்க முடியும். ரொம்ப ஆழத்துக்கு வந்து அதால் வந்து டைவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு great divers and a expert swimmers அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டீப் டைவர்ஸ்ன்னு எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் ஆழம் வரையும் இதால் வந்து டைவ் பண்ண முடியுமா. கிட்டத்தட்ட உள்ளார போய் இருபது நிமிஷம் வரையும் தன்னோட மூச்சை அடக்கி இருக்க முடியுமா. பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு எபிலிட்டி இந்த பென்குயின்ஸுக்கு இருக்குதுன்னு. அதே போல் இந்த பென்குயின்ஸ் வந்து ஒரு சோஷியல் அனிமல் அப்படின்னு சொல்கிறாங்க. சோஷியல் அனிமல்னாவே நமக்கு நல்லா தெரியும், ஒரு குழுவாக வாழக்கூடிய, குழுவாக செயல்படக்கூடிய அனிமல்ஸ். நம்ம வந்து டிவியில் பார்க்கும்போதே பார்த்துப்போம், எப்போவுமே ஒரு பெரிய குரூப்பாக வந்து இந்த பென்குயின்ஸ் வந்து இருக்கும். இதை வந்து காலனி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த எவ்வளோ பெரிய காலனி ஒரு பென்குயினுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்பீஷிஸ் ஆஃப் பென்குயினையும் வந்து அவங்க அசஸ் பண்ணதில் சின் ஸ்ட்ராப் பென்குயின் அப்படிங்கிற ஒரு ஸ்பீஷிஸான பென்குயினில் அந்த காலனியில் மட்டும் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் பென்குயின்ஸ் இருந்துச்சாம். பார்த்துக்கோங்க எவ்வளோ ஒரு சோஷியல் அனிமல், எவ்வளோ பெரிய குரூப்பாக அது வந்து செயல்படுது அப்படின்னு. இதோட உணவு பழக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு மாமிச உண்ணி தான். ஸோ கார்னிவோரஸ் அனிமல். தண்ணியில் இருக்கக்கூடிய மீன்கள், ஸ்குவிட்ஸ், கிரஸ்டேஷன், ஸ்குவிட்ஸ்ன்னா வந்து கணவாய், அதுக்கப்புறம் நண்டு, நத்தை, இந்த மாதிரி தண்ணியில் இருக்கக்கூடிய மீன்கள் இதெல்லாம் வந்து வேட்டையாடி இந்த பென்குயின்கள் சாப்பிடுது. அதோட ஸ்டேப்பிள் ஃபுட்டே வந்து ஃபிஷ்ஷஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சமயம் வந்து கிரில் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளாங்டான்ஸை கூட வந்து இந்த பென்குயின்ஸ் வந்து சாப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே உப்பு தண்ணியில் வாழக்கூடிய எந்த விலங்காக இருந்தாலும் சரி, அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி தன்னோட உடலில் இருக்க உப்புத்தன்மையை சரி செஞ்சுக்க அந்த உப்பு தண்ணியை வந்து குடிக்கிற பழக்கம் வந்து கடலில் வாழக்கூடிய எல்லா அனிமல்ஸுக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து ஆஸ்மா ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பென்குயின்ஸும் அதே மாதிரி தான் தன்னோட தண்ணீர் தேவைக்காக சீ வாட்டரை குடிக்கும். அப்போ சீ வாட்டரை குடிக்கும் போது அதில் இருக்க உப்புத்தன்மையை வெளியேற்றதுக்கு கண்ணுக்கு பக்கத்தில் சிறப்பு சுரப்பிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோட்ஷிப் பிஹேவியர் பொறுத்த வரைக்கும், கோட்ஷிப் பிஹேவியர்னா இனச்சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பென்குயின்ஸோட இனச்சேர்க்கை பிஹேவியர் வச்சு நிறையா மித்ஸ் இருக்குது, நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான மித்ஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆண் பென்குயின் ஒரு பெண் பென்குயினை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அந்த ஃபுல் பீச்சையும் தேடி ஒரு பர்ஃபெக்டான பெபிளை தேடி வந்து கொடுக்குமா. அந்த பர்ஃபெக்ட் பெபிளை பார்த்து அட்ராக்ட் ஆனால் மட்டும்தான் அந்த ஃபீமேல் பென்குயின் அந்த மேல் பென்குயினை தன்னோட மேட்டை அக்செப்ட் பண்ணுமா. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மித்து தான். ஸோ அப்போனா பெபிள்ஸ் கொடுக்காத பென்குயின் மித்துன்னா என்ன, நான் ஒரு கட்டுக்கதை மாதிரி. ஸோ அப்போ இந்த பெபிள்ஸ் வந்து பென்குயின் கொடுக்கறது இல்லையா அப்படின்னா, பெபிள்ஸ் பென்குயின் வந்து கொடுக்கும். ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி அந்த பீச் ஃபுல்லாக தேடி ஒரு பர்ஃபெக்டான பெபிள் எடுத்தெல்லாம் கொடுக்காது. அவைகள் கூடு கட்டுறதுக்காக ப பெபிள்ஸை வந்து மேல் பென்குயின் வந்து எடுத்துகிட்டு வந்து ஃபீமேல்கிட்ட கொடுக்குது. இது ஒரு ப்ரப்போசல், அந்த மேட்டிங்க்கு ரெடியா அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு ரொமான்டிக் ப்ரப்போசல்னு கூட வச்சுக்கலாம். இதை மேல் மட்டும் பண்ணுறதில்ல, ஃபீமேல் கூட பெபிள்ஸை வந்து கலெக்ட் பண்ணுது. ஏன்னா ரெண்டுமே சேர்ந்து ஒரு ஃபேமிலியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஒரு நெஸ்ட் மாதிரி, ஒரு கூடு மாதிரி இந்த அந்த கூழாங்கற்களை வச்சு ஒரு கூடு கட்டுது. பெபிள்ஸ்னால் கூழாங்கற்கள், அதை வச்சு அந்த கூடு கட்டுது. அந்த கூடு கட்டுறதுக்கு இந்த மேல் பென்குயினும் வந்து ஒரு கூழாங்கல்லை கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ இது இதுதான் வந்து இது அக்ஸ் இந்த பெபிளை பார்த்து தான் அந்த ரிலேஷன்ஷிப்பை அக்செப்ட் பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்ஸ் அந்த ஃபீமேல் அந்த மேல் பென்குயினை அக்செப்ட் பண்ணுது அப்படின்னா ரெண்டு பென்குயின்ஸுமே எதிரெதிர் நின்று போ பண்ணிட்டு ஒரு வித்தியாசமான சவுண்டை வந்து க்ரியேட் பண்ணுறாங்க, பாடியை வந்து ஷேக் பண்ணுறாங்க. இது மூலமாக ரெண்டு மேட்ஸுமே இந்த ரிலேஷன்ஷிப் அக்செப்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நெஸ்ட் பில்ட் பண்ண ஆரம்பிக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பேரண்டல் கேர். இந்த பென்குயின்ஸில் ஆண் பெண் ரெண்டுமே முட்டையை வந்து அடகாக்குது. பெண் பென்குயின் சாப்பிட போகிற நேரத்தில் தான் போட்ட அந்த முட்டையை அதோட இணையான ஆண் பென்குயின் கிட்ட அதை உருட்டி விட்டுட்டு போயிடுமா. அந்த ஆண் பென்குயின் அதை மேலே உட்காந்து அடக்காக்குமா. ஆண் பென்குயின்கள் கிட்டத்தட்ட அறுபத்தாறு நாட்கள் வந்து அந்த முட்டையை வந்து அடக்காக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பேரண்டல் கேர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆண் மற்றும் பெண் பென்குயின் ரெண்டுமே வந்து ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு முக்கியமான ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னா, யூஸ்வலாக அந்த மோல்ட்டிங் அப்படிங்கிற ஒரு பிஹேவியர் பார்த்தோம் அப்படின்னா பரவலாக ரெப்டைல்ஸில் இருக்கும். அதே போல் இன்வெர்டிபிரேட்ஸில் சில குரூப் ஆஃப் இன்வெர்டிபிரேட்ஸில் வந்து மோல்ட்டிங் இருக்கும். மோல்ட்டிங்னா தன்னோட வெளி அந்த ஷெல்லையோ தோலையோ வந்து உரித்து எடுக்கிறது. ஸோ இங்கே பென்குயின்ஸுக்கும் மோல்ட்டிங் அப்படிங்கிற ஒரு பிஹேவியர் இருக்குது. அம் அந்த மோல்ட்டிங் டைமில் என்ன பண்ணும் அப்படின்னா தன் உடல் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இறகுகளையும் உதிர்த்து அதுக்கப்புறம் புது இறகு வளர்கிற வரைக்கும் அது அந்த கரையிலே காத்திருக்குமா. நமக்கு தெரியும் அந்த குளிரை வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, அந்த பென்குயின் நீந்துறதுக்கு, இது எல்லாத்துக்குமே அந்த ஃபெதர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாமே உதிர்த்துச்சுன்னா எப்படி அதால் உணவு தேட போக முடியும், இல்லாட்டி தண்ணிக்குள்ளே போக முடியும் அப்படின்னா இந்த மோல்ட்டிங் பீரியடுக்கு முன்னாடி ப்ரீ மோல்ட்டிங் பீரியடில் இந்த பென்குயின்ஸ் என்ன பண்ணுமா, தன்னோட தேவையை விட மூன்று மடங்கு அதிகமான உணவை உட்கொள்ளுதான். அப்படி உட்கொண்டு தன்னோட உடம்பை வந்து நல்லா ஃபேட்டை வந்து அதிகப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மோல்ட்டிங்குள்ளே போகுது. ஒன்ஸ் அந்த மோல்ட்டிங் அந்த சிறகெல்லாம் உதிர்க்கிற அந்த காலகட்டத்தில், உதிர்த்து இருக்கிற காலகட்டத்தில் இது உணவை தேடி போகவே போகாது, இரை தேடி கடலுக்குள்ளார போகாது, அது நிலத்திலேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பெக்யூலரான ஃபெனாமெனான் பென்குயினில். பென்குயின்களை எந்த விலங்கு வேட்டையாடும் அப்படின்னா லெப்பர்ட் சீல், சீ லைன், அதுக்கப்புறம் சில கில்லர் வேல்ஸ், இதெல்லாம் வந்து பென்குயின்ஸை வந்து வேட்டையாடக்கூடிய சில ப்ரெடேட்டர் அனிமல்ஸ். ஸோ இந்த பென்குயின்ஸ் நிறையா அந்த கிளைமேட் சேஞ்சில் ரொம்ப ஈஸியாக பாதிக்கப்படக்கூடிய ஸ்பீஷீஸ்னால ஒரு ட்ரீட்டி வந்து சைன் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரீட்டிக்கு பேர் அண்டார்டிக் ட்ரீட்டி. இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக பென்குயின்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக சைன் பண்ண ட்ரீட்டி. நீங்கள் வந்து எந்த இயர் இந்த ட்ரீட்டி வந்து சைன் பண்ணாங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பென்குயின்ஸ் பற்றி இன்னும் எக்கச்சக்கமான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் நான் அதில் கவர் பண்ணியிருக்கேன். ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் நான் விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டூ சப்ஸ்கிரைப், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி Zoology Talks channel பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Zoology Talks.